Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. பாவக்காய் உங்க முகப்பருக்களை குணப்படுத்தி சூப்பரான ஸ்கின் டோன் தரும். எப்படி தெரியுமா? இந்தியாவில் பாவக்காய் வந்து கரோலா அப்படின்னு அழைக்கப்படுது. பாகக்காய் காய்கறி வகைகளையே ரொம்ப குறைவா பயன்படுத்தப்படுது. பாகக்காயில கசப்புத்தன்மை அதிகமா இருக்கனால இது பேர் பல பேர் உணவுல சேர்த்து சாப்பிட்றது இல்லைங்க. பாகக்காயில புரோட்டீனும் விட்டமின் சத்தும் அதிகமா இருக்கு. அதனால உங்க உடம்பு நலத்துக்கு ரொம்பவும் பயனை கொடுக்கும் இது. பாகற்காயை சருமத்தோட மேல் உபயோகிச்சிங்கன்னா அது அழகு சம்பந்தமான பலன்களை கொடுக்கும். உடல் நலத்தை நல்லா பாதுகாத்துக்க பாகற்காய் சாறை யூஸ் பண்ணலாம். தோல் கூந்தல் பாதுகாப்புக்கு இது பயன்படுத்தலாம். பாகற்காய் சாறு சாப்பிட்றதுனால தோலும் கூந்தலுக்கும் தேவையான பொட்டாசியம், மெக்னீசியம், விட்டமின் சி, நார்ச்சத்து இதெல்லாம் கிடைக்குது. கீரை வகைகள் இருக்கக்கூடிய கால்சியத்தை விட ரெண்டு மடங்கு கால்சியம் பாகற்காயில இருக்குங்க. உங்களுடைய அழகினை பாகற்காய் எவ்வாறு அதிகப்படுத்துகிறது என்பதை இந்த வீடியோவில் காணலாம். ஒளி வீசும் தோல். பாகற்காய் முகத்துல இருக்கக்கூடிய அழுக்க போக்கி ஒளி வீசக்கூடிய ஆரோக்கியமான தோலை கொடுக்குது. பாகற்காயில இருக்கக்கூடிய விட்டமினும் புரோட்டீன் சத்தும் அந்த அழுக்குகளை அடியோடு விரட்டிடும். கொஞ்சமா பாகற்காய் சாற்றை எடுத்து முகத்துல தடவி கழுவிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு குளிர்ந்த தண்ணியில முகத்தை கழுவிக்கோங்க. இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தோல் ஒளி வீசுற தன்மையை பெற்றிடும். தோல் அரிப்பிற்கான சிகிச்சை. உங்களுக்கு தோல் அடிக்கடி அரிக்குது இல்ல தோல் வீக்கம் இருந்துச்சுன்னா பாகற்காய் சாறு கட்டுப்படுத்தும். பாகற்காயை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி அதை பசம் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சமா மஞ்சத்தூளையும் கற்றாழை ஜெல் இருக்கு இல்லையா, அதையும் கலந்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து முகத்துல பூசிட்டு வாங்க. அதுக்கப்புறமா தண்ணியில கழுவிடுங்க. இதன் மூலமா தோல் அரிப்பை நீங்க போக்கிக்கலாம்.
Tamil T V dot com.
முகப்பரு சிகிச்சை. பாகக்காயில நுண்ணுயிர் கிருமியும் கடும் வீக்கத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்கு. இதனால முகத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத முகப்பரு கோளாற சரி செய்ய உதவும். பாகற்காயை சின்னதா எடுத்து அரைச்சு பசை மாதிரி பண்ணிக்கோங்க. இது கூட ஜாதிக்காய் பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் தயிரையும் கலந்துக்கோங்க. இந்த கலவையை முகத்துல பூசி அதுக்கப்புறமா கழுவிடுங்க. சூட்டு கொப்பளங்களை போக்கும் தன்மை. பாகற்காயில அதிக அளவு நார் சத்தும் புரோட்டீன் சத்தும் இருக்கு. இதன் மூலமா சூட்டு கொப்பங்களை இதனால தவிர்க்க முடியும். கொஞ்சம் பாகற்காயில தண்ணியில போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வெளிர் பச்சை நிறத்துல வந்தோடனே அதை குளிர் வச்சுக்கோங்க. கொஞ்சமா ஒரு காட்டன் எடுத்து இல்லை ஒரு துணி எடுத்து அதன் மூலமா அதை எடுத்து தோலுடைய மேல் பகுதியில் அப்படியே லைட்டாக ஒத்தடம் கொடுத்துடுவாங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கழுவிக்கோங்க. இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெயில் காலத்துல தோலுடைய தன்மையை பாதுகாக்க முடியும்.
தோல் எரிச்சலுக்கான சிகிச்சை. உங்களுடைய தோல் வறட்சியா இருந்து அரிப்பு தன்மையோடு இருந்துச்சுன்னா பாகற்காய் மூலமா தோல் எரிச்சலை போக்க முடியும். பாதி பாகற்காயை வெட்டி அதை பசை மாதிரி அரைச்சிக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா காய வச்சு பொடி பண்ணிட்டு ரெண்டு கரண்டி அப்படின்ற அளவுக்கு பாகற்காய் பசையோடு சேர்ந்து கலந்துக்கோங்க. இந்த கலவையை தோல் மேலே பூசிட்டு வாங்க. அப்புறமா குளிர்ந்த தண்ணியில கழுவிக்கோங்க. இதன் மூலமா தோல் அரிப்பும் தோல் எரிச்சலையும் தடுக்க முடியும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.